Hi friends, welcome to our channel. Pongal பண்டிகை வந்தாவே இந்த மஞ்சள் எல்லார் வீட்லேயுமே வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பொங்கல் பண்டிகை வந்தாவே மஞ்சள் வாங்காத வீடுகளே இல்லை அப்படின்னா சொல்லலாம். பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த மஞ்சள். இந்த மஞ்சளை வச்சு ஒரு ஈஸியான காலை டிஃபன் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது டிஃபன்னு மட்டும் கிடையாது, ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல இதுலேருந்து ஒரு ரெண்டு பீஸ் மஞ்சளை மட்டும் நான் தனியாக எடுத்து இதனுடைய தோலை மட்டும் தனியாக சீவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய அழுக்கு இருக்கும், அதனால் முதல்ல நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு தோல் மட்டும் சீவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் இந்த மாதிரி நல்லா உரசி எடுத்தோன்னா இது நல்லா துகள் துகளாக வரும். அதாவது நம்ம கேரட் சீவும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். இது சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக, இது வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம சீவும்போது கெட்டியாக இருக்காது. இப்போ நான் ரெண்டு பீஸ் மஞ்சளையுமே சீவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறோம். தண்ணியில் நம்ம சீவி வச்ச இந்த மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிக்கும். நம்ம இந்த மஞ்சளை போட்ட உடனேயே இதுலேருந்து நல்லா கலரும் வர ஆரம்பிக்கும். இந்த தண்ணியை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். கூடவே ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாகட்டும். சின்ன சின்ன நோய்களிலிருந்து பெரிய பெரிய நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த மஞ்சள். கண்டிப்பாக இந்த மஞ்சளை நம்ம டெய்லி நம்ம உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரண தண்ணி தான். இந்த தண்ணியை நம்ம நல்லா சூடு பண்ணணும். இப்போ நாம் கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஏற்கனவே மஞ்சள் கூட சேர்த்து நம்ம கொஞ்சம் தண்ணி காய வச்சுருந்தோம். அந்த தண்ணி நமக்கு இப்போ ஆறி இருக்குது, கலரும் நல்லா இறங்கி இருக்குது. இந்த தண்ணியை இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி பார்க்கும்போது இதே கப்பில் அரை கப் அளவுக்கு இருக்கும். ஏற்கனவே இந்த சட்டியில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போது அரை கப் அளவுக்கு மஞ்சள் தண்ணியும் சேர்த்துட்டோம். இதை நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இதில் போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா தான் நாம் இந்த அரிசி மாவை இதில் சேர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லாகவே இந்த மாவு நல்லா உறிஞ்சி எடுத்துருச்சு. அதே சமயத்தில் இந்த மாவோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். ஓரளவுக்கு நமக்கு மஞ்சள் கலர் வந்த மாதிரியே இருக்கும். இப்போது இதை நம்ம ஓரளவு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்ல சூடாக இருக்கும்போது கை வச்சு நம்மளால் பிசைய முடியாது. அதனால் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாவே போதும். தண்ணி கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் எடுத்துக்கிறது சிவப்பு வாழைப்பழம். இந்த சிவப்பு வாழைப்பழத்துக்கு பதிலாக எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இடியாப்பம் பிழியறதுக்காக எடுத்து வச்சுருக்கக்கூடிய இதில் நம்ம வச்சுருக்க பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவை இதில் போட்டுக்கலாங்க.
இடியாப்பத்துக்கு நம்ம எந்த சில்லு யூஸ் பண்ணுவோமோ அதை நாம் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நாம் ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சின்னதாக ஒரு வாழையில வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக துருவின தேங்காயை மேலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பம் பிழியறதுக்காக வச்சுருக்கிறதுல வச்சு நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு போட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் கூட ஒட்டாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ ஒரு தடவை கொஞ்சமாக இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பழத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதால இதில் பச்சை வாசனை அடிக்குமோ அல்லது டேஸ்ட்டில் ஏதாவது மாறுதல் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். சூப்பரான ஒரு டேஸ்ட் இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் கோயில் பிரசாதத்தை விட டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம் இன்னொரு வாழையில எடுத்து இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு அதில் கொஞ்சமாக வாழைப்பழங்களை எடுத்து வச்சுட்டு இடியாப்பத்துக்கு பிடிக்கிற மாதிரி மேலேயே இந்த மாதிரி பிழிஞ்சு போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே நாலு பீஸ் வாழைப்பழம் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நமக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு வாழையில எடுத்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரம் எடுத்து நான் வந்து எதுவுமே சேர்க்காம தனியாக அதை மட்டுமே பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். இப்படியா நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் நம்ம இட்லி தட்டு வச்சுக்கலாம். இட்லி தட்டு வைக்கும்போது இந்த மாதிரி கவுத்தி வைக்கணும். நம்ம இட்லிக்கு வைக்கிற மாதிரி நிமித்தி வைக்காமல் கவுத்தி வைக்கணும். அப்போ தான் நமக்கு வேக வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வச்சுருக்கக்கூடிய வாழை இலையை அப்படியே எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பால் காய வைக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் காய வச்சுருக்கிறேன். நம்ம துருவி வச்ச அந்த மஞ்சளில் அரை டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இந்த பால் நல்லா கலர் வரும். ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்து நல்லா இந்த பாலை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பால் நல்லா கொதிக்கும்போது மஞ்சள் கலர் நல்லாவே வரும். நமக்கு கலர் வர்றது நாமளே பார்க்க முடியும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாலை இந்த மாதிரி கீழே தூக்கி வச்சுருக்கிறேன். பால் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்குது நமக்கு. நம்ம குங்குமப்பூ போட்டால் கூட இந்த அளவுக்கு நமக்கு கலர் வராது, அந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் நம்ம வச்சுருக்கக்கூடிய ப்ளெயினாக வச்சுருக்கக்கூடிய இதையும் நம்ம தூக்கி வச்சுக்கலாம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், இந்த வாழையில இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் இதில் கொஞ்சம் கூட தண்ணி இறங்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நாம் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக வெந்து கிடச்சிருக்குது. இது மேலே நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் நாட்டு சர்க்கரையில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். நம்ம காய வச்ச பாலை இது மேலே எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். உண்மையாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு தடவை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அடுத்த தடவை செஞ்சு சாப்பிடுவோம். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இந்த மஞ்சளில் நிறைய சக்தி இருக்குது, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சின்ன சின்ன நோய்கள், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து பெரிய பெரிய நோய்கள், புற்றுநோய் வரைக்கும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மஞ்சளை நாம் இந்த மாதிரி ஒரு சமையல் கூட சேர்த்து சாப்பிட்றது எவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்னு நீங்களே நினச்சி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் எந்த விதமான பச்சை வாடையும் அடிக்காது.
இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். அல்லது நார்மலாக ப்ளெயினாக வேக வச்சுட்டு அதில் நம்ம ஏதாவது குழம்பு ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இது நம்ம சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், அல்லது காலை வேளையில் ஒரு டிஃபன் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற பாலை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.